நம்மோடு அதிமுகவுடைய செய்தி தொடர்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான திரு வைகைச்செல்வன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
குடியுரிமை திருத்த சட்டத்தை மக்களவைத் தேர்தலுக்குள்ளாக நடைமுறைப்படுத்துவோம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே அதிமுகவும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்க காரணம் என்ன?
குடியுரிமை திருத்த சட்டம் ஒரு மதத்திற்கு எதிரானதாக இருப்பதாகவும் ஒரு மதத்திற்கு ஆதரவாக இருப்பதாகவும் என்கிற கருத்தை ஏற்புடைய கருத்தல்ல. ஏனென்றால் பாதிக்கப்பட்டவர்கள் என்றுதான் பார்க்கப்படும். பாதிக்கப்பட்டவர்கள் இந்துவா, இஸ்லாமியரா, சீக்கியரா என்று நீங்கள் அதுல பிரிவினையை புகுத்தக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து. பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தால் கண்ணீரும் கம்பளமுமாக ஒரு நாடு விட்டு இன்னொரு நாட்டுக்கு வருகிறவர்கள், அடைக்கலம் தேடுகிறவர்கள், தஞ்சம் புகுவதற்காக விண்ணப்பிக்கிறவர்கள் அல்லது தங்களுடைய பூர்வீக குடிகளாக கொண்டவர்கள் இந்தியாவுக்கு வருகிற போது அவர்களையும் தாயுள்ளத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஆகவே இது பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆகவே எல்லாவற்றுக்கும் பொதுவான ஒன்றாக இந்த குடியுரிமை திருத்த சட்டம் அமைய வேண்டும். திருத்தம் தற்போது தேவையில்லை என்பதுதான் எங்களுடைய கருத்து.
நன்றி சார், இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டோம்.